ஒரு ஐயா வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கும். இதான் பார்த்தீங்கன்னா வந்து அந்த தம்புள்ள சந்தை. இங்கே தான் வந்து வவுனியாவுக்கு வந்து பா பார்த்தீங்கன்னா இந்த கடை அமைஞ்சிருக்கிற எல்லாமே பஸ் ஸ்டாண்ட் வேலையில் நடந்து கொண்டு இருக்கு. வந்து பார்த்தீங்கன்னா மிகு மிகுந்தல சந்தியில் வந்து பயன் பார்த்தீங்கன்னா தெரியும், சரியான ரோடு ஆயிட்டு. பஸ் வந்து சும்மா தொண்ணூறு கிலோமீட்டர். உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு வந்து நாங்கள் இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது யாழ்ப்பாணத்துலேருந்து மலையகம் வரையான ஒரு பேருந்து பயணத்தை தான் வந்து இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு தெரியும், தொடர்வுண்டு பயணங்கள், அதை விட துவிச்சக்கரை பயண துவிச்சக்கர வண்டி பயணங்கள், முச்சக்கரை வண்டி பயணங்கள் அண்டு இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேருந்து பயணமாக வந்து இந்த காணொலி அமைய போகுது. நிச்சயமாக வந்து மற்ற காணொலி கொடுத்த ஆதரவை நீங்கள் இந்த காணொலிக்கு கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். இப்போ வந்து இந்த உங்களுக்கு தெரியும், இந்த அனர்த்தத்துக்கு பிறகு வந்து நிறைய இடங்களில் வந்து இந்த பாலங்கள்லாம் உடைஞ்சு வந்து போக்குவரத்து தடைப்பட்டது. அந்த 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 வகையில் வந்து இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருபத்தஞ்சி மாவட்டங்களுக்கும் யாழ்ப்பாணத்துலேருந்து குறிப்பாக நுவரெலியா முல்லைத்தீவு மாவட்டம் தவிர நுவரெலியா முல்லைத்தீவு மாவட்டங்கள் தவிர வந்து ஏனைய மாவட்டங்கள் எல்லாருக்கும் எல்லாத்துக்குமே வந்து சுமூகமான முறையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போக்குவரத்து நடைபெறதை வந்து அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். வாங்கோ காணொலிக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நாங்கள் யாழ்ப்பாணம் பேருந்து நிலையத்தால் தான் வந்து போய் கொண்டிருக்கிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த சிடிபி பஸ் ஸ்டாண்டால் தான் வந்து போய் கொண்டிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா வந்து கண்டி பஸ் நிற்கிது. ஸோ இதில் தான் வந்து நாங்கள் இன்றைக்கு பயணத்தை மேற்கொள்ள போகிறோம். சரியாக வந்து பேருந்து எடுக்கிற நேரம் பத்து காலன்னு சொன்னாங்க காலமே. பின்னு கடிப்போம். இந்த சீட் வந்து புக் பண்ணி இருக்குதுண்டா வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு அடையாளப்படுத்தல் ஒன்று இருக்கும் இந்த சிடிபி பஸ்ஸுகளுக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நேரம் சரியாக வந்து ஒன்பதரை ஆகுது. எல்லா மாவட்டத்துக்கான பஸ் சேவைகளும் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கு. குறிப்பாக அந்த நுவரெலியா மாவட்டம் மட்டும் மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் வந்து வேறு பாதைகளால் வந்து நடைபெறுது. மற்றபடி மிச்சம் எல்லா இடமுமே வந்து பல மாதிரி நடக்குது. முல்லைத்தீவு மாவட்டம் உங்களுக்கு தெரியும், இந்த இடையே இருக்கிற அந்த கண்டாவளை பாலம் உடைஞ்சதால் வந்து அது வந்து மாங்குளம் சுற்றி தான் வந்து அந்த மாவட்டத்துக்கான பேருந்து சேவைகள் நடைபெறுது. ஸோ இந்த அனர்த்தத்துக்கு பிறகு வந்து இந்த பேருந்து சேவைகள் போக்குவரத்துகள் இலங்கையில் எப்படி இருக்குன்றதை வந்து இந்த வீடியோவில் நீங்கள் முழுமையாக வந்து உண பார்த்து அறிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதை வந்து இந்த புக் பண்ண சீட்டெல்லாம் மற்ற இடத்தையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறத வந்து அவதானிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நேரம் சரியாக பத்தே கால் ஆகுது. பேருந்து வந்து வலிக்கிட்டு போய் கொண்டிருக்கு.
பார்த்தீங்கன்னா தெரியும், யாழ்ப்பாணம் கச்சேரி அடி மாவட்ட செயலகத்தால் வந்து போய் கொண்டிருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து சாவச்சேரி பிரதேசத்துக்கு வந்துட்டோம். சாவச்சேரி bus stand. சரியாக வந்து பதினஞ்சு நிமிஷத்தில் வந்து நாங்கள் சாவச்சேரிக்கு வந்துட்டோம். பத்தரை இப்போ நேரம். சாவச்சேரி பிரதேசம் சரியான பிஸியாக தான் போய் கொண்டிருக்கு. பார்த்தீங்கன்னா வந்து பழைய பிரதேசத்தால் தான் வந்து இப்போ நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். இந்த பழைய பிரதேசத்தை பற்றி உங்களுக்கு தெரியும். வந்து இந்த தெங்கு செய்கை வந்து பெருமளவில் வந்து மேற்கொள்ளப்படுறது தான் வந்து இந்த பழைய பிரதேசம். அந்த வகையில் வந்து இந்தியாவில் பார்த்தீங்கன்னா தெரியும், தென்னை மரங்கள்லாம் நிறைய வச்சிருக்கு. மற்ற பக்கமும் வச்சிருக்கு, காட்டு இல்லாமல் கிடக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இயக்கச்சி பிரதேசத்துக்கு வந்துட்டோம். இந்த இயக்கச்சியில் தான் வந்து இப்போ பயணிகள் கொஞ்சம் பேர் ஏறி கொண்டிருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் ஆனையிறவால தான் வந்து போய் கொண்டிருக்கிறோம். ஆனையிறவு உப்பள தொகுதியால். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து பரந்தன் சந்தியால் வந்து தாண்டி நிற்கிறோம். அதில் தெரிகிறதான் பார்த்தீங்கன்னா வந்து பரந்தன் சந்தி. அதில் தெரிகிறதான் பார்த்தீங்கன்னா வந்து பரந்தன் சந்தி. பஸ் இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் சரியான ரோடு ஆயிட்டு. ஸோ இந்த பரந்தனை அண்மித்த பகுதியில் இருக்கிற இந்த நெல் வயல்களும் பார்த்தீங்கன்னா வந்து தப்பிச்சிருக்கண்டே சொல்லலாம். வெள்ளம் நெல் நாற்றுகளுக்கு மேலே வரையில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து பரந்தன் தாண்டி கிளிநொச்சி நகர பிரதேசத்தால் வந்து பயணித்து கொண்டிருக்கிறோம். இது தெரியும், இது ஒரு டூ வே ரோடு உண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து கிளிநொச்சி பேருந்து தரிப்பிடத்துக்கு தான் வந்து போய் கொண்டிருக்கு பஸ். இப்போ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக வந்து பதினொன்று அரை பத்தே காலுக்கு வலிக்கிட்ட பேருந்து கிட்டத்தட்ட ஒன்றே முக்கால் மணி நேரத்தில் வந்து கிளிநொச்சிக்கு வந்திருக்கு. மணிகோணம் சரியாக ஒன்றரை மணி நேரத்தில் வந்து கிளிநொச்சி அடைஞ்சிருக்கு. இப்படியே வந்து இடதுபுறம் திரும்பணும், நேராக போனால் வந்து கனகபுரம் போகக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு நினைவு சின்ன தூபி ஒன்று வந்து வைக்கப்பட்டிருக்கு கிளிநொச்சி மாவட்டத்தில்.
ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், பஸ் வந்து சும்மா தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தில் வந்து போய்கொண்டிருக்கு. இந்த முருகண்டியிலேருந்து மாங்குளம் இடையிலான இந்த பாதையில் மாங்குளம் பிரதேசம், மாங்குளம் பிரதேசத்தால் தான் வந்து போய்கொண்டிருக்கிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னா பஸ் சரியான க்ரௌடாக இருக்குது. ஏனெண்டா வந்து இந்த ட்ரெயின் பயணங்கள் எல்லாம் முற்று முழுதாக வந்து நிப்பாட்டியாச்சு. ஸோ வந்து இப்போ வெளியூர் பயணங்கள், வெளி மாவட்ட பயணங்கள் எதாண்டாலுமே வந்து இந்த பேருந்து பயணம் மட்டும்தான் இருக்குது. ஸோ எங்களுக்கு முதல் வழிகிட்ட வவுனியா பஸ் கிட்டத்தட்ட ஒன்பதரைக்கு வழிகிட்ட வவுனியா பஸ், அதை வந்து இந்த பஸ் வந்து ஓவர்டேக் பண்ணிட்டு. இந்த இடம் உங்களை எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குன்னு தெரியாது. இந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா ரோட் பிளாக் ஆகி ரெண்டு சைடுமே வந்து தண்ணி நின்று இந்த பாதை வந்து பிளாக் ஆகி இருந்தது. அவதானிக்க இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிழமைக்கு முதல், அதாவது நவம்பர் இருபத்தொம்பது முப்பதாம் தேதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோட் வந்து பிளாக் ஆகி இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி எல்லாம் வடிஞ்சு ஓடிட்டு ஃபுல்லாக. ஸோ இப்போ நாங்கள் பயணித்து கொண்டிருக்கிற இந்த இடம் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நொச்சி மொட்டை பகுதி. இந்த நொச்சி மொட்டையில் இருக்கிற இந்த நொச்சி மொட்டையில் இருக்கிற இந்த பாலம் தான் வந்து உடைஞ்சு பார்த்தீங்கன்னா கனரக வாகனங்கள்ல இருந்து எந்த ஒரு வாகனமுமே வந்து போக முடியாத நி போக முடியாத நிலையில வந்து இந்த வீதி மாறி இருந்தது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி அதிகாலை பொழுதுல வந்து இந்த தண்ணி எல்லாம் வடிஞ்சு ஓடின பிறகு வந்து போக்குவரத்து மீளவும் ஆரம்பிக்கப்பட்டதுன்றது குறிப்பிடத்தக்கது. இந்த பாலம் பகுதியெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், வவுனியா பிரதேசத்துக்கு வந்துட்டோம். வவுனியா பஸ் தரிப்பு நிலையத்துக்கு தான் வந்து போய் கொண்டிருக்கிறோம். இதான் வந்து இப்போ புதுசாக நிர்மாணிக்கப்பட்ட வவுனியா பஸ் தரிப்பு நிலையம். நிர்மாணிக்கப்பட்டு கிட்டத்தட்ட இரண்டு வருடங்களுக்கு மேலே ஆகுது. வவுனியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரியாக பன்னெண்டு அரைக்கு வந்திருக்கு. அதாவது பத்த காலுக்கு எடுத்த பஸ் பன்னெண்டு அரைக்கு வந்து வந்திருக்கேன்டா. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிடங்கள் அப்படி பஸ் தரிச்சு நிற்குமா. இது பேருந்து பத்தே காலுக்கு வெளிக்கிட்ட பேருந்து வந்து பன்னெண்டு அரைக்கு வந்து இங்கே வந்துட்டு கிட்டத்தட்ட ரெண்டு மணித்தியாலம் பதினஞ்சு நிமிஷத்துலேயே வந்து வவுனியா வந்து அடைந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. பிரதான நிலையங்களை மட்டும்தான் வந்து நிப்பாட்டினது பஸ். வெயிலாக இருக்குது. ஸோ இந்த இடத்துல வந்து சோடா தான் நல்லா இருக்குது.
நன்றி ஹரிஹரனுக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ திரும்ப வந்து பேருந்து அடிக்கணும். இப்போ திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு நாற்பத்தஞ்சு, அதாவது ஒரு பதினஞ்சு நிமிட இடைவேளைக்கு பிறகு வந்து திரும்பவும் பார்த்தீங்கன்னா வந்து இந்த பேருந்து எடுத்தாச்சு. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா தெரியும் வவுனியா பொது வைத்தியசாலை. இப்படியே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் மதவாச்சி வந்து இருபத்தி நாலு கிலோமீட்டர், கண்டி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி எண்பது கிலோமீட்டர் வந்து இன்னும் வந்து பயணிக்க வேண்டியிருக்கு. உங்களை பார்த்தீங்கன்னா வந்து இருபத்தொம்பது வீதி. நாங்கள் பயணித்து கொண்டிருக்க பார்த்தீங்கன்னா வந்து A nine road, Yazhpanam Kandy road. Vavuniya பிரதான சுற்றுவட்டத்தால் தான் வந்து இப்போ நாங்கள் பயணித்து கொண்டிருக்கிறோம். இதில் தான் பார்த்தீங்கன்னா வந்து அங்காளி சைடு வந்து அந்த பழைய பஸ் ஸ்டாண்டும் இருக்குது. இப்படி வந்து முதலாம் குறுக்கு தெரு, ரெண்டாம் குறுக்கு தெரு எல்லாம் வந்து இந்த பகுதியில் தான் இருக்குது. உங்களுக்கு தெரியும் இந்த அனர்த்தத்தால் வந்து பெருமளவில் பாதிக்கப்பட்ட ஒரு மாவட்டமாக இந்த வவுனியா இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் வட மாகாணத்துக்கு இருந்து வெளியேறி வடமத்திய மாகாணம், அதாவது அனுராதபுரம் மாவட்டத்தை நோக்கி வந்து பயணித்து கொண்டிருக்கிறோம். இந்த இடம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து வவுனியா தெற்கு, அதாவது ஈரப்பெரியகுளம் பிரதேசத்தால் வந்து தான் நாங்கள் போய் பிரயாணம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு விளங்கும். இந்த தமிழ் எழுத்துக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சு அப்படியே வந்து சிங்கள எழுத்துக்கள் வந்து தென்படுது. பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சுற்றுவட்டம் ஒன்று வருது. ஸோ இந்த வீதி தான் வந்து மன்னாரை நோக்கி பயணிக்கிற வீதி. இது இப்படியே வந்து ஏனையின் ரோட்டில் தொடர்ச்சியாக போகுது. இதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மதவாச்சி நகர பிரதேசம். இதால் வந்து வலதுபுறம் திரும்பினா வந்து அனுராதபுரத்துக்கான பாதை வந்து போகுது. அது இந்த வலதுபுறம் இருக்கிறத காட்ட முடியலை. ஒரு சரியான ஒரு க்ரோடான டவுனாக தான் வந்து இந்த மதவாச்சி டவுன் இருக்குது. பேருந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வந்து மதவாச்சி பஸ் ஸ்டாண்டில் வந்து கொஞ்சம் நேரம் தரிப்பில் இருக்குது. சரியாக பார்த்தீங்கன்னா வந்து பன்னெண்டு நாற்பத்தஞ்சுக்கு வந்து வவுனியாவிலேருந்து எடுத்த பேருந்து வந்து மதவாச்சிக்கு பார்த்தீங்கன்னா ஒன் டே ஹாலுக்கு வந்து வந்திருக்கு. அரை மணத்தியாலங்களில் வந்து மதவாச்சியை வந்து வந்து அடைஞ்சிருக்கு. இப்போ அஞ்சு நிமிஷம் தரிப்பில் இருந்துட்டு ஒன்று இருபதுக்கு வந்து மதவாச்சி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெளிக்கிட்டு போய் கொண்டிருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நாங்கள் மதவாச்சி பிரதேசம் தாண்டி வந்து மிகிந்தலை பிரதேசத்துக்குள்ளே வந்துட்டோம். அதில் பார்த்தீங்கன்னா இந்த மிகிந்தலை சந்தி வந்து உண்மையில் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த சந்தி. அதை கிட்ட போனோன்னு பார்ப்போம். மிகிந்தலை சந்திக்கு வந்துட்டோம். இப்படியே பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடதுபுறம் போகிற ரோட் திருகோணமலைக்கும், வலதுபுறம் போகிற ரோட் பார்த்தீங்கன்னா வந்து புத்தளத்துக்கும் வந்து போகக்கூடிய மாதிரி இருக்கும். அதை வந்து காட்ட முடியலை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மிகி மிகிந்தலை சந்தியில் வந்து பயணிகள் ஏறிக்கொண்டிருக்கணும். ஒரு ஐயா வந்து பார்த்தீங்கன்னா லக்கேஜை விழுத்திட்டார். ஸோ அதான் பிரச்சனை ஆகிட்டு பஸ் நிற்கிது. இப்போ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக ஒன்றரை ஆகுது. மணிக்கு ஒன்று ஒன்று நாற்பது ஒன்று முக்கால் ஆகுது. ஒன்று நாற்பத்தைந்து, ஒரு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் ஆகி கொண்டிருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு கடையில் வந்து ஸ்டொப் பண்ணி வச்சு கிடக்கு இந்த கொய்யா பழங்கள் நினைக்கிறேன். அதோட வந்து இளநீ, தேன் அண்டு எல்லா சாமானும் இருக்குது. கண்டக்டர் ஏதோ சாமான் வாங்குறார் போல். பார்த்தீங்கன்னா தெரியும் பார்த்தீங்கன்னா தெரியும் பின்னுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மேல் மாடி வீடு உண்டு. முன்னுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பெட்டி கடை. நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து மதவாச்சி மிகுந்தலையெல்லாம் தாண்டி கக்கிராவ பகுதியை வந்து அண்மித்து வந்து பயணித்து கொண்டு இருக்கிறோம். இந்த இடத்த பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் நிறைய வீடுகள் இருக்குது, வீட்டு தொகுதிகள் இருக்குது. ஆனால் வந்து எங்கென்ன பிரதேசங்களில் இருக்கிற மாதிரி ஒரு வேலி அமைப்புன்றது இல்லை. தகரத்தாலேயோ அல்லது மதில் கட்டி மதில் எல்லாம் வந்து இங்கே அவதானிக்கவே முடியாமல் கிடக்கு. வீடுகள் இருக்குது, ஆனால் வெளியல் வந்து பெரும்பாலுமே அந்த திறந்த வெளியலாகவே விட்டுருக்கணும். பெருசாக வந்து ஒரு வேலி அமைப்பு ஒன்றுமே போட இல்லை. பார்த்தீங்கன்னா விளங்கும் உங்களுக்கு. நிறைய இடத்த அவதானிச்சிருக்கேன். இந்த இடங்களில் பெரும்பாலுமே வேலியல் அமைக்கிற வழக்கம் காணப்படுறதில்லை, என்னென்னு தெரியலை. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த கக்கிராவ பிரதேசத்துக்கு முன்னுக்கு ஒரு கடையில் வந்து பஸ் நிப்பாட்டுது. நேரம் பார்த்தீங்கன்னா இரண்டு மணியை நெருங்குது. என்ன சொல்கிற ஒரு வித்தியாசமான கடை உண்டு.
இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கடை அமைஞ்சிருக்கிற எல்லாமே இந்த சுற்றுப்புற சூழலாண்டி ஒரு மரங்கள் நிறைஞ்ச ஒரு காடு மாதிரியான ஒரு தோட்டம் தான். பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கிழங்கு ரொட்டி தான் வாங்கினாங்க, பெருசாக ஒன்றும் வாங்கல. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நேரம் வந்து சரியாக ரெண்டு பதினஞ்சு ஆகுது. ரெண்டு மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கக்கிராவுக்கு கிட்ட வந்து வந்துட்டோம். தொடர்ச்சியாக வந்து அப்டேட்டை பாருங்கள். என்ன தெரியும் இது வந்து சொல்லணும் என்னென்னா சிடிபி பஸ் வந்து இப்படி உணவுக்கா உணவு விடுதிக்காக வேண்டி பயன்படுத்துகிற இடமா இதண்டு. நேரம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ப இருபது கூடியா இல்லை ரெண்டு பதினெட்டு நினைக்கிறேன். பஸ் எடுக்க போயினோமா. ஒரு சிற்றுண்டி ஒன்று சாப்பிட்டுட்டு வந்து பயணத்தை தொடர்ந்து கொண்டு இருக்கிறோம். மரதன் கடவலை என்ற பிரதேசத்தால் தான் வந்து நாங்கள் இப்போ வந்து போய் கொண்டிருக்கிறோம். கக்கிராவ பிரதேசத்துக்கு வந்துட்டோம். கக்கிராவ பஸ் தரிப்பு நிலையத்தில் தான் வந்து நாங்கள் இப்போ நிற்கிறோம். இந்த கக்கிராவ பிரதேசம் பார்த்தீங்கன்னா இந்த வெள்ள அனர்த்தத்தால் வந்து பெருமளவில் பாதிக்கப்பட்ட ஒரு இடம். இதில் ஒரு அனுராதபுரம் பஸ் ஒன்று நிற்கிது. இங்கே பஸ் ஸ்டாண்ட் வேலையில் நடந்து கொண்டு இருக்கு. பஸ் தரிப்பு நிலையத்துக்கு வேண்டி தான் இந்த வீதியால் வந்திருக்கு. திரும்பவும் வந்து அந்த சுற்றுவட்டத்துக்கே போகுது பேருந்து. இதான் வந்து நாங்கள் வந்து ஏ நைன் வீதி. இங்கே இந்த கடையில் பார்த்தீங்கன்னா தெரியும் வந்து இதில் வந்து சில கடையில் வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக சிங்களத்தால் மட்டும்தான் பேர் எழுதியிருக்க ஒழிய ஆங்கிலத்தால் கூடி சில இடங்களில் மென்ஷன் பண்ணல. நான் நிறைய இடத்த பார்த்துருக்கேன். போலீஸ் ஸ்டேஷன் இந்த இடங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நாற்றே வைக்கிது. அங்காலெல்லாம் வந்து பயிர் மேலே வந்துட்டுது, என்னென்னு தெரியலை. என்ன வந்து நாங்கள் தம்புள்ள நகர பிரதேசத்துக்கு வந்துட்டோம். குருநாகல் சந்தி தம்புள்ளில் நாங்கள் இப்போ நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பயணிகள் ரங்கி போய் கொண்டிருக்கணும். கக்கிராவில் நிறைய பேர் ஏறிச்சினோம். அங்கால பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சுற்றுவட்டம் இருந்தது. அந்த சுற்றுவட்டத்தால் வந்து வலதுபுறமாக போனால் வந்து ஏ ஆறு வீதியால் அப்படியே வந்து கொழும்புக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் அப்படியே நேராக வந்து தம்புள்ள மாத்தளையை நோக்கி வந்து போய் கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இதான் பார்த்தீங்கன்னா வந்து அந்த தம்புள்ள சந்தை. இங்கே தான் வந்து மற்ற இடங்களுக்கு மரக்கறியை சப்ளை ஆகிறது. ஒரு மத்திய நிலையம் மாதிரி பெரிய ஒரு இடம் உண்டு.
பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து படிக்கட்டு அமைப்பிலான வேளாண்மை செய்கை முறை தான். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் மாத்தளை நகரத்தை வந்து அண்மிச்சு போய் கொண்டிருக்கிறோம். மாலை மூன்று முப்பது, அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா நேரம் சரியா மூன்றே முக்கால் ஆகுது. மூன்று மாத்தளை முத்துமாரி அம்மன் கோயில். பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் மாத்தளை பிரதேசத்துக்கு வந்துட்டோம். மாத்தளை நகரத்தில் வந்து நிற்கிறோம். நேரம் சரியாக வந்து நாலு மணி அஞ்சு நிமிடம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மண் திட்டுகள் எல்லாம் வந்து சரிஞ்சு சரிஞ்சு கொட்டு நடக்கிறத பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த மாத்தளை நகரத்துலேருந்து கண்டி கண்டி டவுனுக்கு போகிறதுக்கு வந்து வெறும் இருபத்தி மூன்று கிலோமீட்டர் தான், மன்னிக்கோணும், இருபத்தி நாலு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் வரும் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு மண் திட்டு ஒன்று விழுந்து கிடக்கிறத பார்க்கலாம். ஆனாலும் வந்து இந்த மலை பாதைன்றதால வந்து என்ன சொல்கிற, அந்த கொண்டை ஊசி வளைவுகள்லாம் நிறைய இருக்கும். அப்போ வந்து சுற்றி சுற்றி தான் போகணும். அதால் வந்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆக மாட்ட மாதிரி சொல்லினோம். இந்த இடங்களை பார்த்தீங்கன்னா தெரியும், இதான் இந்த மண் சரிவுகள் நடந்த இடங்கள். ஸோ என்ன இருந்தாலும் வந்து இந்த மாதிரியான வீதிகளில் வந்து வாகனம் ஓடுறதுக்கு வந்து ஒரு தனி அனுபவம் ஒன்று இருக்கணும் நிச்சயமாக. ஏண்டா வந்து எல்லாராலையும் ஓட நேர் ரோட், அதாவது வந்து எங்கம்மா ஏண்டா எங்கண்ட யாழ்ப்பாணம் வவுனியா பிரதேசங்களில் ஓடுற மாதிரி ஓட இயலாது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அவர் வந்து பஸ் கியரில் விட்டுட்டு தான் பஸ்ஸை இழுத்து விட்டு போய் கொண்டிருக்கார். பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் ஒரு பாரிய மண் சரி ஒன்று நிகழ்ந்திருக்கு. நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அக்குரண பிரதேசத்தால் தான் போய் கொண்டிருக்கிறோம்.
இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நகரத்தை மாதிரி தேவையான சகல வசதிகளையும் கொண்டு இருக்குது. நான் பார்த்ததில் ஒரு டனல் உண்டு. அந்த டனலுக்கால தான் வந்து நாங்கள் இப்போ போக போகிறோம். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று கிலோமீட்டர் தான் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் கண்டி நகரத்துக்குள்ளே வந்துட்டோம். இதான் வந்து தலதா மாளிகை பகுதி. மாலை ஐந்து பத்து ஆகுதோ, ஐந்து பதினைந்து ஆகுது. ஆறு காலமை வந்து பத்தே காலுக்கு வலிக்கிட்டு மாலை ஐந்தே காலுக்கு வந்து வந்து சேர்ந்துட்டோம். கிட்டத்தட்ட வந்து ஏழு மணித்தியாலங்களாக இருந்தது இந்த பயண நேரம். இந்த உள்ளூர் பஸ்ஸில் தான் வந்து நாங்கள் இனி பயணத்தோட போகிறோம் பெந்தனியா நோக்கி. ஸோ இதோட வந்து நான் இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எந்த வித தடையுமே இல்லாமல் வந்து போக்குவரத்து வந்து நடைபெறது அவதானிக்கக்கூடிய மாதிரி இருந்தது. இதோட வந்து நான் இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா காலமே பத்தே காலுக்கு ஆரம்பித்த பயணம் மாலை நேரம் அஞ்சே காலோட நிறைவு வருது. ஏழு மணித்தியாலம் கொண்டுதான் வந்து இந்த யாழ்ப்பாணம் கண்டி வரையான இந்த பேருந்து பயணம் அமைஞ்சிருந்தது. உண்மையிலே சொல்ல போனால் உண்மையிலே சொல்ல போனால் இந்த புகையிரத பயணங்கள் இல்லாத வந்து பஸ் வந்து சரியான க்ரோடாக இருந்தது. அதுவும் குறிப்பாக சொல்ல போனால் இந்த யாழ்ப்பாணத்தில இருந்து இந்த கக்கிராவ பகுதிகள் மட்டும், யாழ்ப்பாணத்துலேருந்து இந்த அனுராதபுரம் பகுதி மட்டும் வந்து சரியான க்ரோட்டாக இருந்தது. இந்தியாவில் கொஞ்சம் அவ்வளோவா இல்லை. ஸோ மறக்காம வந்து எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு ஆதரவை தாங்க, லைக் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.